இப்போ நீங்க குறவர் குடி எடுத்துக்கிட்டீங்கன்னா 4 பட்டியலையும் இருக்கிறான். எஸ்டியில இருக்கிறான், எஸ்சியில இருக்கிறான், பிசியில இருக்கிறான், எம்பிசியில இருக்கிறான். அந்த சமூகத்திற்கு யார் குரல் கொடுக்கிறது? அப்ப குறவர் குடியை வந்து நீங்க வந்து ஒரு ஒரு பழந்தமிழ் சமூகம், அது முகவரியற்று கிடக்கிற சமூகம். இன்னைக்கு அந்த முகவரி வந்திருக்கு. அந்த சமூகத்துல வந்து இன உணர்வு வந்து இப்ப எல்லோருமே வந்து அவங்களும் கல்வி கற்று அரசு தொழில் என்று இப்பதான் வந்து மீட்சி பெற்று வராங்க. அந்த சமூகம் வந்து என்ன விரும்புது, அதை சரியான அந்த 4 பட்டியலில் இருக்கிற குறவர் குடியை வந்து ஒருங்கிணைத்து அவர்களை வந்து நீங்க வந்து பழங்குடி பிரிவிலே வைக்கணும். மக்கள் தொகை அடிப்படையில் விகிதாச்சார முறைப்படி குறவர் குடிக்கு வந்து இடப்பங்கீட்டு உரிமையை வந்து வழங்கணும். சாதி சான்றிதழே கொடுக்கறது கிடையாது. எப்படி நம்ம வேலைக்கு போக முடியும்? குறவர் சமூகத்திற்கு சாதி சான்றிதழ் வாங்க முடியல. சாதி சான்றிதழ் கேட்டு தீக்குளிச்சு கூட ஒருவர் இறந்தார் அண்மையில. இப்படிப்பட்ட ஒரு கொடுமை. அப்ப அதற்கும் அண்ணன் சீமான் குரல் கொடுக்கிறாரு. இது தமிழ் தேசிய மீட்சிக்கான களம். எல்லாத்துக்குமே மீனவர்களுக்காக குரல் கொடுக்கிறார்.